கிரிக்கெட் பேட்டு கேட்டீல, ஓகேவா?
சோதிக்காதீங்கடா நீ, சோதிக்காதீங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்க பார்த்துட்டு இருக்கிறது NS vlogs YouTube channel. இந்த வீடியோல நீங்க என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா வந்து இன்னைக்கு ஒரு ஸ்பெஷலான வீடியோ. ஸ்பெஷலான video means prank video. Prank video அப்படிங்கிறத விட ஒரு ரியாக்ஷன் வீடியோ அப்படிங்கிறது தான் சொல்லலாம். ரியாக்ஷன் வீடியோனா நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தாரு, உங்க தம்பிக்கு ஏதாவது சர்ப்ரைஸா வாங்கி அதை ஃப்ராங்கா பண்ணி gift கொடுங்க அப்படின்னு சொல்லிக்கிற மாதிரி கமெண்ட் பண்ணியிருந்தாரு. அது அந்த வீடியோ இன்னைக்கு எடுக்கிறது செம டைமிங் வந்துருச்சு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம தம்பி ரொம்ப நாளா வந்து கிரிக்கெட் பேட் வாங்கணும் வாங்கணும் வாங்கணுங்கிறது நம்மகிட்ட சொல்லிட்டு இருந்தாரு. அதுக்கு பார்த்தீங்கன்னா காசும் வந்து ரொம்ப சேர்த்து வச்சிருந்தாரு. அந்த இன்னைக்கு வந்து காலையில கிரிக்கெட் பேட் வாங்குறது காசு கொடுத்துட்டு ஸ்கூலுக்கு போயிட்டாரு. நம்ம கிரிக்கெட் பேட்டை வாங்கியாச்சு. இருங்க நான் பேட்டை காமிக்கிற பேக் கேமரா போட்டு எம்ஆர்எஃப் பேட்டு தான் நம்ம வாங்கியிருக்கோம் புதுசு. ஆனா வந்து அதை நம்ம டேரக்டா அவன்கிட்ட நம்ம கொடுக்கறத விட சர்ப்ரைஸா பாத்தீங்கன்னா ஒரு prank வீடியோ மாதிரி, அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம ஓல்டு பேட்டு, நான் சின்ன பையனா இருக்கும்போது ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு எம்ஆர்எஃப் பேட் நம்ம ஒன்று வாங்கியிருந்தோம். அது வந்து இப்போ விளையாட்டு டேமேஜ் ஆயிடுச்சு. அந்த பேட்டை வந்து நம்ம உள்ள வச்சு ஒரு அன்பாக்சிங் வீடியோ மாதிரி தம்பியை பண்ண சொல்லி ஒரு சின்ன prank funny வீடியோ தான் பண்ண போறோம். இது ஒரு ரியாக்ஷன் வீடியோ தான். அவனை வந்து கஷ்டப்படுத்திருக்கோம் இல்லை, ஒரு ஜாலியாக ஒரு ஃபன்னா வந்து அவனுக்கு சர்ப்ரைஸா gift கொடுக்குறது ரொம்ப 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 பிடிக்கும். அதனால வந்து சர்ப்ரைஸா ஒரு சின்ன கேம் மாதிரி ப்ளே பண்ணி ஒரு ஃபன்னா வந்து பார்க்க போறோம். இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. நீங்க prank வீடியோ, இந்த வீடியோ எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணி நல்லா வியூஸ் கொடுக்குறீங்களோ அப்போ அந்த மாதிரி தான் நம்ம prank வீடியோ நம்ம நிறைய போட போறோம். வாங்க ஃபுல் வீடியோ பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஓகே, நம்மளுடைய அந்த ஓல்டு பேட்டை வந்து நம்ம இப்போ கடைக்கு கொண்டுட்டோம். இப்போ வந்து இங்கே தான் வந்து நம்ம தம்பி இப்போ ஸ்கூல்லேருந்து வருவார். வரதுக்குள்ளே நம்ம வந்து இதை கவர் பண்ணி, அதாவது அன்பாக்சிங் பண்ணுற மாதிரி வந்து நீட்டாக வந்து கவர்லாம் பண்ணி சூப்பராக வச்சிடலாம். ஓகேங்களா? இப்போ நீங்கள் அந்த கவர் பண்ணுறதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நல்லா வந்து நம்ம பேக்கிங் பண்ணிட்டோம். நம்ம தம்பி வந்துட்டாருன்னு நினைக்கிறேன். நம்ம தம்பிகிட்ட வந்து அன்பாக்சிங் வீடியோ பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி தான் வீடியோ எடுக்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், நேரம் நம்ம தம்பி வந்துருப்பாருன்னு நினைக்கிறேன். ஓகே, நம்ம தம்பிக்கு பேட்டை கொடுத்தரலாம். கிரிக்கெட் பேட்டு கேட்டீல,
என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடி முஞ்சனுக்கு.
ஓகேவா? நல்லா வெயிட்டாக இருக்கா? இரு இரு, அன்பாக்சிங் வீடியோ போட்டுடலாம் சரியா?
ஓகே, சூப்பரா.
சூப்பராக இருக்கா? ஓகே, பிடிச்சிருக்குல?
ரொம்ப thanks தலைவரே.
சரி சரி சரி, ஃபஸ்ட்டு அன்பாக்சிங் பண்ணு.
வாங்க பிரிச்சு பார்க்கலாமா?
ஓகே, இரு இரு, இப்படி திரும்பி வந்து. ஓகேவா?
ஓகே,
அன்பாக்சிங் வீடியோ போடலாம், தெளிவாக போட்டுருவோம்.
ஃபர்ஸ்ட் நம்ம பேக்லாம் பார்த்துக்கோங்க. ஆர்டர் பண்ணது சூப்பரா வந்திருக்கு. பேக்கிங்லாம் பயங்கரமா இருக்க மாட்டேங்குது. வா, நீங்களே எடுக்கிறீங்க.
இல்லை பிரிங்க தலைவரே, நீங்கள் தான் ஆசைப்பட்டு கேட்டீங்க, பிரி. தம்பி ரொம்ப ஆர்வமாக பிரிக்கிறாரு. ஃபஸ்ட்டு பிரிச்சுட்டு அப்புறமா தம்பி.
பயங்கரமா இருக்க மாட்டேங்குது.
உள்ள.
ஏய் பிரிச்சக்கப்புறம் தெளிவா பாரு தம்பி. ஏய் சர்ப்ரைஸ் போயிடும், அதனால நல்லா பிரி, ஃபுல்லாக பிரிச்சுட்டு அதுக்கப்புறம் பாரு, ஓகேவா? பாரு பாரு, செம்ம ஆர்வமாக இருப்பீங்களாட்டு இருக்கு. எக்ஸைட்மெண்ட்டா?
ம்.
ரொம்ப நாள் ஆசை. 1 2 3 சொல்லி
வாங்கயா. பாவி. வாங்கயா.
விளையாடு. பேட்டு கட்டில நான் விளையாடுறேன். இதான் அந்த பேட்டு, கிரிக்கெட் பேட். எப்படி இருக்கு? எப்படா இருக்கு? வா விளையாடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே இதான் நம்ம தம்பியோட பேட்டு. வா வா பால் போடுறா, பால் போடுறா, நல்லா இருக்கு. இதவே சூப்பரா. நீ கொடுத்த காசுக்கு இதை பேக்கிங் பண்றதுக்கே காசு பத்தல. பால் போடு போடு. ஏய் வாடா விளையாடலாம். ஏய் இதே நல்லா தானே இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ் ஓகே, இன்னைக்கு வேணா நம்ம போய் பேட்டை வாங்கிடலாம். பாருங்க நம்ம தம்பி பாருங்க ஃபீல் பண்றாரு. தம்பி பாருங்க, தம்பி அழுகிறாரு. Just fun. Okay எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
எப்படி எம்ஆர்எஃப் தம்பி நேற்று நைட்டே வந்து என்னென்ன என்ன மாதிரி வேணும், என்ன கலரில் ஹேண்டில் வேணும், எந்த அளவுக்கு வெயிட்லெஸ் வேணும், அதை எல்லாமே நம்ம தம்பி சொல்லிட்டாரு. ஜஸ்ட் ஒரு ஃபன்னாக ஃப்ராங்காக இருக்கட்டும் அப்படிங்கிறக்காக தான். எப்படி இருந்துச்சு ஃப்ராங்கு?
பயங்கரமா இருக்கு.
ஓகே, பேட்டை பற்றி ரிவ்யூ பண்ண, உனக்கு பிடிச்சிருக்கா? வெயிட் எல்லாம் எப்படி இருக்கு சொல்லி ரிவ்யூ பண்ணு.
சூப்பரா இருக்கு. சரியான வெயிட்டா.
இந்திரி எந்திரிச்சு பாரு, முதல்ல வெயிட்னா உனக்கு விளையாட கரெக்டாக இருக்குமா?
சூப்பரா இருக்கு. நல்லா வெயிட்டா. நான் கேட்ட மாதிரி கிரிப்பு பயங்கரமா இருக்கு பேட்டு.
செமையா?
ரொம்ப thank you.
Okay, நம்ம தம்பி செம்ம ஹாப்பி ஆகிட்டாரு. ஓகேவா? நீ ஆசைப்பட்ட மாதிரி தானே?
நான் நீங்க இப்படி பண்ணுவீங்கன்னு நினைச்சே பார்க்கல.
நம்ம சப்ஸ்கிரைபர் கமெண்ட் பண்ணாங்க உன்னைய prank பண்ணும் அப்படின்னு, அதனால தான் இந்த prank.
நல்ல prank போ.
நம்ம தம்பி அப்படியே ஒரு நிமிஷம் அப்படியே லைட்டாக ஃபீலிங் ஆகிட்டாரு, கண்ணில் தண்ணி வந்துருச்சு.
அப்பெல்லாம் இல்லை.
ஓகே ஓகே, ஓப்பன் பண்ணுங்க.
ஸ்மெல்லு பயங்கரமா இருக்கு.
தம்பிக்கு உண்மையாவே செம ஹாப்பி. ஃபஸ்ட் டைம் வந்து இந்த புது பேட் அன்பாக்சிங் பண்ணுறாரு. எப்படி இருக்கு?
பயங்கரமா இருக்கு.
நீங்களும் உங்கள் பிரதர்ஸ்க்கு இந்த மாதிரி சிஸ்டர்ஸ்க்கு ஏதோ இந்த மாதிரி prank பண்ணி சர்ப்ரைஸாக gift கொடுத்துருக்கீங்களா? மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்க. எப்படி இருக்கு?
பயங்கரமா இருக்கு. வேற லெவல்ல.
வாங்க ஒரு லைட்டாக ஒரு 2 பால் போட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத விளையாண்டு பார்த்துருவோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம புது பாலில் ஃபஸ்ட்டு பீட் அடிக்கிற நம்ம தம்பி ரெடியாக இருக்கார். ரெடியா? ஓகே, ஃபஸ்ட் பால் போட்டுருவோம். வா, வேற மாதிரி அடிக்கிறாரு. வேற மாதிரி வேற. அவர் தம்பிக்கு ஆனந்தத்தை பாருங்க, என்ன ஒரு ஆனந்தம் பாருங்க அவருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ போய் கொஞ்சம் கொஞ்சம் விளையாண்டு பார்த்தோம். நம்ம தம்பி ஃபர்ஸ்ட் பால் அடிச்சிருப்பாரு. உண்மையாக பார்த்தீங்கன்னா பேட்டு வந்து செமையாக இருக்குது. நம்ம எதிர்பார்த்ததை விடவே பேட்டு சூப்பராக வந்து நல்லா விளையாடுறதுக்கு இருக்குது. என்எம்ஆர்எஃபோட பேட்டு. நம்ம தம்பி வந்து எப்படி எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுவார். ஏன்னா வந்து ரொம்ப நாள் இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன் இயர் வந்து என்னோட ஆசைப்பட்டு இருந்தான். ஓகேவா, அவனே கேட்பான் எப்படி இருக்குன்னு.
ஆனா நல்ல ஒரு ஃபேக் பண்ணிட்டாங்க முன்னாடியே.
prank பரவாயில்ல, ஃப்ராங்க்னா இப்போ சர்ப்ரைஸாக இருந்துச்சுல்ல.
ஆனா பேட்டு ஒவ்வொரு அடியும் படப்பட சரியான பவர், ஃபாஸ்டா போகுது பால்.
ஓகே, அவன் ஃபஸ்ட் டைம் வந்து புது பேட்டில் விளையாடுறனால அவனுக்கே வந்து செம்ம எக்ஸைட்மெண்ட்டாக இருக்க மாட்டிருக்கு. ஓகே, இது வந்து சின்ன ஒரு prank நம்ம தம்பிக்கு ஒரு சர்ப்ரைஸாக கொடுக்கணும்னு தோணுச்சு. ஓகே, இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பண்ணி விட்டுருங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பை பை சொல்லிடலாம்.
Okay, bye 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 bye.
வரட்டா.